வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று மெய்கண்ட சாத்திரம், தலைப்பு உபதேசம், பாடல் 6. சாத்திரத்தை ஓதினர்க்கு சத்குருவின் தன் வசன மாத்திரத்தே வாய்க்கு நலம் வந்துருமோ? ஆர்த்தக்கடல் தண்ணீர் குடித்தவர்க்கு தாகம் தணிந்திடுமோ? தென்னீர்மையாய் இதனைச் செப்பு. இந்த பாடலின் பொருள், எவ்வளவுதான் சாத்திரங்களை ஓதினாலும் நல்ல குருவின் வார்த்தையால்தான் உடனடியாக நலம் வாய்க்கும். கடலில் உள்ள நீரை குடித்தால் தாகம் தணியாதல்லவா? அதுபோல் சாத்திரக்கடலை தான் மட்டுமாக ஓதி உணர இயலாது என்று தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றார் திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார்.